நேற்று உதயநிதி பிறந்த நாள், நேற்றே கொஞ்சம் சொன்னோம். இன்றைக்கி புது புது விஷயம் வந்திருக்கு. என்னென்னா, சேகர்பாபு என்ன பண்ணிட்டாரு, உதயநிதி பிறந்த நாள் பேர் மாற்றிட்டார். மனிதநேய உதய நாளாம். மனிதநேய என்ன பண்ணார் இப்போ உதயநிதி? நான் என்ன சொல்கிறேன், கொண்டாடுங்க. ஆனால் பெரிய ஆளுங்களுக்கு தான் இந்த பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. இப்போ காந்தி ஜெயந்தி, நேரு பிறந்த நாள் விழா, ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி கொண்டு வாங்க. இவர் தேவ ஜெயந்தின்னு பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் கொண்டு வாங்க. காமராஜர் பிறந்த நாள் அப்படின்னு அதை கொண்டாடுவாங்க. வ.உ. சிதம்பரனார் பிள்ளை அவருடைய பிறந்த நாளும் அவங்கவுங்க ஆதரவாளர்கள் கொண்டாடுறாங்க. அது மாதிரி ஆதரவாளர்கள் கொண்டாடுற அளவுக்கு பெரிய ஆளாக இன்னும் ஆகலை. அவர் வந்து ஒரு சாதாரண அரசியல் கட்சியில் இளைஞரணி செயலாளராக இருக்கிறார். ஏதோ கேக்கு வெட்டுங்க, உங்கள் ஆதரவாளர்களுக்கு பண்ணுங்க. அது என்ன மனிதநேய உதய நாள்னு இப்படி எல்லாம் இதெல்லாம் பேசுனீங்கன்னா அது பொருத்தமாக இல்லை. என்ன மனிதநேய விஷயங்களை உதயநிதி செய்து விட்டார்? மனிதநேய மிக்க விஷயங்களை செஞ்சவங்களுக்கு தான் அது வரும். இப்போ சைதை துரைசாமி அவர்கள் வந்து மனிதநேய இதுன்னு வச்சுருக்காரு. அதில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் இலவசமாக பயிற்சி கொடுக்குறாரு. அவர் இப்போ மனிதநேய இதுன்னு சொல்லலாம். தங்கி சாப்பாடுலாம் ஃப்ரீயாக போடுறாரு. அவரை மனிதநேயம். அது மாதிரி உதயநிதி ஏதாச்சும் மனிதநேய விஷயங்கள் செஞ்சுருந்தா மனிதநேய உதய நாள்னு கொண்டாடலாம். ஒன்றுமே இல்லாமல் மனிதநேய உதய நாள்னு பாவம் சேகர் பாபு மட்டும் கொண்டாடிக்கிட்டு இருக்காரு அந்த மாதிரி. ஆனால் மினிஸ்டர் பெரிய கருப்பன் இருக்கார். அவர் உதயநிதி பிறந்த நாளை வந்து நம்ம சேகர் பாபு மாதிரி பெரும் பாராட்டு மட்டும் தெரிவிக்கலை, ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு கொண்டாடுறாரு அவர். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெக்கார்ட் டான்ஸு. அது மேடையில் ஆடினவங்கள பக்கத்தில் கூப்பிட்டு ஒரு முன்னாடி கீழே இறங்கி எல்லாம் ஆட சொல்கிறாரு. அவர் ஒரு உதயநிதியை பிறந்த நாளை அவர் வேறு விதமாக கொண்டாடுறாரு. இந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, பொன்முடி அவர் இந்த மந்திரி பதவி விட்டு தூக்கிட்டாங்க. மந்திரி பதவி விட்டு தூக்குனதுலேருந்து அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாச்சும் திருப்பி மந்திரி பதவியை வாங்கணும்னு stalin உக்கு அழுத்தம் கொடுக்குறாரு. ஒன்றும் நடக்கலை. அவங்க stalin கிச்சன் கேபினட் வீட்டுக்கு அழுத்தம் கொடுத்தாரு, ஒன்றும் நடக்கலை. சரி, அப்போ உதயநிதிக்கு அழுத்தம் கொடுத்தாதான்டா நமக்கு வந்து அடுத்து மந்திரி கிடைக்கும்னு பிறந்த நாளை பயன்படுத்திட்டார். பயன்படுத்திட்டு என்ன குண்டை தூக்கி போடுறாரு, இளைஞர்கள் ஆதரவு வந்து தமிழ்நாட்டிலே ஒரே ஆளுக்கு தான் இருக்கான், உதயநிதிக்கு.
ஏன்னா இன்னைக்கு யாரோ சொல்லிங்கிறான் நான் தான் இளைஞர்லாம் என் கூட இருக்கான்னு. ஆனால் இளைஞர்கள் என்றும் இன்று நம்முடைய எந்த துறையில் நுழைந்தாலும் வெற்றியாக மாற்றுகின்ற உதயநிதி அவர்களுடைய பின்னால் தான் தமிழகத்தினுடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
அது என்னத்தை சொல்கிறது, இப்படியெல்லாம் பேசுனா அவன் நம்ம பேசுனா கோவிச்சுக்கிறாங்க முன்னாள் மந்திரிகள். உங்கள் உண்மையை பேசித்தான் ஆகணும். முன்னாள் மந்திரிகள்னால் அப்படி தானே கோவிச்சுக்கிறீங்க, உண்மை தானே?
நீங்கள் உங்களுக்கு எல்லா இளைஞர்களின் ஆதரவும் உதயநிதிக்கு இருக்குன்னா எந்த இளைஞர் ஆதரவு இருக்குன்னு சொல்லுங்கள். இளைஞர்கள் ஆதரவு, சிறுவர்கள் ஆதரவு எல்லாம் அதில் பெரும்பாலானவங்க விஜய்க்கு தானே இருக்காங்க. அடுத்தது அஜித்துக்கு தான் இருக்காங்க நிறைய பேர். அவர்களெல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இளைஞர்கள் மத்தியில் விஜய் அஜித்தை தவிர வேறு யாருக்கும் இதாக இருக்கிறதா எங்களுக்கு தெரியலை. ஈவன் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கூட கொஞ்சம் மெச்சூரானவங்க, வயசானவங்க அவங்க தான் ஆதரிக்கிறாங்க, பெண்கள் ஆதரிக்கிறாங்க, படத்தை விரும்பி பார்க்குறாங்க. ஆனால் ஓட்டுக்குன்னு ஆதரவு வந்து இளைஞர்கள் மத்தியில் விஜய் அவர்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. அடுத்து வேணா அஜித்தை சொல்லலாம். உதயநிதிக்கு இளைஞர்கள் ஆதரவு அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அது கொஞ்சம் அதிகப்படியான விஷயமாக தெரியுது. ஏதோ மந்திரி பதவியை திருப்பி வாங்கிடலாங்கிறதுக்காக பொன்முடி இவர் ஒரு பொய் மூட்டையை அவிழ்த்து விடுகிறார். அவர் படத்திலையும் இப்போ நடிக்கிறது இல்லை உதயநிதி. ஏதோ பிறந்த நாளுக்கு ஒரு பையன் சொல்கிறாருன்னு நம்ம போயிட வேண்டியது தான். அடுத்தது கமலஹாசன். அவர் உதயநிதி இதுக்கு ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்காரு. அது எப்படின்னா தலையை பிச்சுக்கணும். நீங்கள் கமலஹாசன் பேசுனது நான் விளையாட்டுக்கு சொல்ல, இப்போ நான் சொன்னதெல்லாம் சொல்ல போகிறேன். நீங்களும் தலையை பிச்சுக்கணும், நானும் தலையை பிச்சுக்கணும். என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறதே புரியலை. அவர் திமுகவை தாக்குறாரா, கருணாநிதி அவர்களை தாக்குறாரா, stalin ஐ தாக்குறாரா? ஆனால் உதயநிதியை மட்டும் தூக்குறார். உதயநிதியை தூக்கித்தானே ஆகணும், அதுக்கு காரணம் இருக்குல்ல. சரி, என்ன தாக்குறாரு, எதை தூக்குறாரு அப்படின்னு பார்ப்போமா? மொதல் விஷயம், வந்தாரை வாழ வைப்போம் என்று இருந்தாலும் வந்தவர்கள் எல்லாருக்கெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஏதாச்சும் புரியுதா?
வந்தாரை வாழ வைக்கும், ஆனால் வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்துள்ளார்.
வந்தாரை வாழ வைப்போம் என்று இருந்தாலும்னா யார் வந்தார்? வந்தேரின்னு யாரை சொன்னாங்க? வேறு மாநிலத்திலிருந்து இங்கே வந்தவங்களை வந்தேரின்னு எல்லா பேரும் யாரை சொல்கிறாங்க? அவங்க பக்கம்தான் அவர் போயிருக்காரு. வந்தாரை வாழ வைப்போம் என்று இருந்தாலும்னா அப்போ கருணாநிதி அவர்கள் அவங்க குடும்பம்லாம் ஆந்திராவிலேருந்து வந்ததை இங்கே வாழ வச்சாங்கங்கிறத குத்தி காட்டுறாரு. அப்போ அவங்க குடும்பத்தையே தாக்குறாரு. அவங்கக்கிட்டே எம்பி சீட்டு வாங்கிட்டு வந்தாரை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லி வந்தேரிங்கிறார் அவங்கள. அப்போ அவங்க ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல. ரெண்டாவது இது, வந்தவர்களையெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைக்கக்கூடாதான். அப்போ வந்தவர்களெல்லாம் வாகை சூடக்கூடாதுன்னா விஜயை தாக்குறாரு.
வாகை சூட வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர்க்குணம் விட்டகலாது.
ஏன்னா இவர் கட்சியை ஆரம்பித்த போனி ஆகலை, ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு அவங்களோட போயிட்டார். வயிற்றுச்சல், என்னடா நமக்கு பின்னாடி வந்த ஜூனியர் விஜய், நம்ம எவ்வளோ சினிமா அதில் இருக்கோம், நம்மளாலேயே அரசியலில் ஜெயிக்க முடியலை, இந்த விஜய் நேற்று வந்துட்டு இப்போ வந்து அரசியலில் ஃபேமஸ் ஆயிடுச்சுங்கிற வயிற்றுச்சல். அதனால தான் வந்தவர்களெல்லாம் வாயை சூட வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாது அப்படின்ட்டு முதல் லைனில் கருணாநிதி அவங்க குடும்பத்தை தாக்கிட்டு ரெண்டாவது லைனில் விஜயை போட்டு தாக்கிறார்.
அடுத்தது மூணாவது லைன், அதுக்கும் அர்த்தம் சொல்லுங்கள் நீங்கள். நான் புரிஞ்சுக்கிட்ட அர்த்தத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்கு சரியானு பாருங்கள், இல்லைன்னா வேறு அர்த்தம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது என்ன சொல்கிறாரு, எங்களுடைய போர்க்குணம் விடாதுங்கிறாரு. யாருக்கு போர்க்குணம் எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து ரிமோட்டை போட்டு உடைச்சார். ஒரு டிவியில் வந்து stalin படம் போட்டு அவர் பேசுகிறத பார்த்த உடனே ரிமோட்டால் டிவியை உடைச்சார், டிவி ரிமோட்டை உடைச்சார்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
देश जो सजा करेगा वो सजा भुगतने।
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
அந்த போர்க்குணத்தை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். எங்களுடைய போர்க்குணம் அப்படின்னு இவருக்கு போர்க்குணம் இருக்கிற மாதிரி. போர்க்குணம்னா போராடணும், ஸ்பாட்டுக்கு போகணும், பெரிய போராட்டம் நடத்தணும், கைதாகணும், அதுதான் என் போர்க்குணம்ங்கிறது. அதுதான். சும்மா ரிமோட்டை போட்டு உடைச்சதெல்லாம் போர்க்குணம் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்த லைன் அது. அது எங்களுடைய போர்க்குணம்னு ஏன் சொன்னாருன்னா அவருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. ஏன்னா இவருக்கு போர்க்குணம் இருக்கிற மாதிரி தெரியல ரிமோட்டை உடைச்சதை தவிர. அதனால் எதுக்கு அதை சொன்னாருன்னு புரியலை. ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டது இதுதான். அடுத்தது என்ன சொல்கிறாரு, நாளை சூரியன் வருங்கிறாரு. அப்போ இப்போ இருக்கிறது உதய சூரியன் கட்சி தானே இருக்குது. நாளை சூரியன் வரும்னா அப்போ இப்போ இருக்கிறது சூரியன் இல்லையா? அப்போ stalin அட்டாக் பண்ணுறாரு. அப்போ stalin உக்கு வந்து அவர் உதய சூரியன் அவருக்கு சொந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. நாளை தான் சூரியன் வருங்கிறாரு. அப்போ இன்னைக்கு இருப்பது சூரியன் இல்லைன்னு அப்படின்னு சொல்கிறார். இருட்டை கண்டு பயப்பட வேண்டாம்ங்கிறாரு. அடுத்து எந்த இருட்டு? 2021லேருந்து 2026 வரை stalin இருந்து நடத்தின இந்த 5 வருட ஆட்சியை இருட்டுன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். இருட்டை கண்டு பயப்பட வேண்டாம்ங்கிறாரு. அதுக்கடுத்தது தான் சொல்கிறாரு, உதயம் வரும், உதய நிதியும் வருவார். முடிச்சிட்டார்.
நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா விடி, அப்போ உதயம் வரும். உதயநிதியும் வருவாரு, முதலமைச்சர்.
முடிச்சுட்டு முடிக்கும்போது பக்கா காலில் விழுந்துட்டு ஐஸ் வச்சுட்டு முதல்ல கருணாநிதியை தாக்கினார், அதுக்கப்புறம் விஜயை தாக்கினார். ஒரு பிறந்த நாள் வாழ்த்துல பாருங்க, இருண்டு மறைந்து விடுங்கிறார், சூரியன் இன்னமே தான் வருங்கிறார். stalin ஐ தாக்கினார். கடைசியாக உதயநிதியை தூக்கினார். என்ன சொல்லிட்டார்னா, உதயம் வரும், உதயநிதியும் வருவார். ஏன் அவர் மட்டும் தூக்குறாருன்னா, அங்கே ரஜினிகாந்தை வச்சு படம் எடுக்கிறாரு. அது ஒரு 200-300 கோடி பட்ஜெட்டு. பணம் வந்து உதயநிதிகிட்ட தான் வாங்க முடியும். இப்போ உதயநிதி இவங்க தானே பணம் கொடுக்குறாங்க. அதனால் அந்த படத்துக்கு பணம் வாங்குறதுக்கு, ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு, நிதி கொடுக்கறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவாருன்னு சொல்லி இந்த பிறந்த நாளை சாக்கா வச்சு ஒரு பக்கம் விஜயை தாக்கி, ஒரு பக்கம் கருணாநிதி அவர்கள் குடும்பத்தை தாக்கி, இன்னொரு பக்கம் stalin ஐயும் தாக்கி அவர்களுடைய ஆட்சியை இருண்ட காலம் இருட்டு அப்படின்ட்டு அவ்வளவும் சொல்லி குழப்பி விட்டார். ஏதோ இப்படி தான் வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி. அடுத்தது மா சுப்பிரமணியம் அவர் ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு அவர் ஒரு இதை பேசியிருக்காரு. அது விஜய் வச்சுக்கிட்டு தான் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். எங்கள் கட்சியில் ஜெனரேட்டர்களை உடைப்பவர் கிடையாதான். அதாவது கரூரில் ஜெனரேட்டரை உடைச்சிட்டாங்களாம். அது யார் உடைச்சா? உண்மையிலே விஜய் ஆளுங்க உடைச்சாங்களா, இல்லை வேறு ஆளுங்க இவங்க ஆளுங்க உடைச்சாங்களான்னு சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே அவர் எங்கள் கட்சியில் ஜெனரேட்டர்களை உடைப்பவர் கிடையாதுங்கிறார். ஆனால் அது கரெக்டு, உங்கள் கட்சியில் ஜெனரேட்டர் உடைக்கிறவங்க கிடையாது. ஆனால் கடைக்கு கடை போய் பிரியாணியை சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம அங்கே கடையில் இருக்கிறவனை அடித்து போடுறவன் உங்கள் கட்சியில் இருக்கான். அதை ஒத்துக்கிறீங்கல்ல? அதனால் ஜெனரேட்டருக்கு உடைக்கிறவங்க கிடையாதுன்னா ஏதோ நீங்கள் ரொம்ப உத்தமர் மாதிரி பேசாதீங்க. அடுத்தது ஆம்புலன்ஸ் டிரைவர்களே அடிப்பவர் எங்கள் கட்சியில் கிடையாதுங்கிறார். ஆனால் பொம்பளை போலீஸை கையை பிடிச்சி இழுக்கிறவங்க உங்கள் கட்சியில் இருக்கான். அதை ஒத்துக்கணும்ல. விருகம்பாக்கத்தில் திமுக கூட்டம் நடக்கும்போது பாதுகாப்புக்கு ரெண்டு பொம்பளை போலீஸ் வந்தால் கையை பிடிச்சி இழுத்தானா இல்லையா? இவங்களை ஜெனரேட்டருங்களை அடிச்சு நொறுக்கணவங்க கிடையாதுன்னீங்கல்ல. உங்களை இங்கே வந்துக்கிட்டு ஒரு கார்ப்பரேஷன் ஏஇ அரசாங்க ஊழியர், அவரை போய் உங்கள் திமுக எம்எல்ஏ கன்னத்தில் எறிஞ்சார். இவனாச்சும் ஜெனரேட்டர் அடித்தான், அவன் அரசு ஊழியர்களே அடிக்கிறான் உங்கள் ஆள். அவன் பூரா உங்கள் கட்சியில் தானே இருக்கான். யோகியர் மாதிரி பேசுகிறீங்க. மின்கம்பம் மீது ஏறுபவர்கள் எங்கள் கட்சியில் கிடையாதான். மின்கம்பத்தில் இருக்கிற இரும்பு பூரா திருடிட்டு போய் வித்துறான் உங்கள் ஆள். மீட்டிங்க்கு வந்துக்கிட்டால் வாழைத்தோப்பு, வாழை மரம், கரண்டி, வாளி, உப்பு பாக்கெட்டு எல்லாத்தையும் திருடிட்டு போகிறான். மின்கம்பத்தின் மீது ஏறுபவர்கள் கிடையாது. அவன் விஜய் கட்சியில் இருக்கிறவர்களாச்சும் மின்கம்பத்தில் ஏறி விஜயை பார்க்கணுன்னு ஏறுறான். உங்கள் ஆளுகள்லாம் மின்கம்பத்திலே இருந்து இரும்பு திருடுறதுக்கு தானே போகிறான். யோகியர் மாதிரி போகிறாங்க. ஆனால் ஒரே விஷயம், அதெல்லாம் எல்லா கட்சியிலும் இருந்தாலும் ஒரே ஒரு ஆள் மட்டும் உங்கள் கட்சியில் தாங்க இருக்காங்க, வேறு கட்சியில் இல்லை. அந்த சார் வந்து உங்கள் கட்சியில் தான் இருக்காங்க. வேறு தமிழ்நாட்டில் எந்த கட்சியை நீங்கள் தேடினாலும் அந்த சார் உங்கள் கட்சியில் தான் இருக்கார். நான் ஜெயிலில் வந்து ஞானசேகரனை பார்த்தேன். ஞானசேகரன் மனம் திறந்து பேசினார். நிறைய விஷயம் ஞானசேகரன்ட்ட பகிர்ந்திருக்கிறார். காலம் பதில் சொல்லும், வருங்காலத்தில் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாருங்கள் அப்படிங்கிறது அவர் மா சுப்பிரமணிக்கு நம்ம சொல்லக்கூடிய பதில்.